உலகெங்கும் வாழும் எனது உயிரினும் மேலான செட்டியார் தொப்புள்குடி உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். அனைவரும் இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பு veera talks என்ற ஒரு யூடியூப் சேனலில் லூலு தேவ ஜமாலா என்ற ஒரு பெண்மணி கற்புக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய நம் குல தெய்வம் மங்களதேவி கற்புக்கரசி கண்ணகி அம்மனை பற்றி தவறாக விமர்சித்து ஒரு நிகழ்ச்சியில் வாதம் செய்திருக்கிறார். அந்த பெண்மணியை நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பிலும் ஒட்டுமொத்த செட்டியார்கள் சமூகத்தின் சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த லூலு தேவ ஜமாலா என்ற ஒரு பெண்மணி கற்புக்கு அடையாளமாக விளங்கக்கூடிய கண்ணகி தேவி அம்மனை மட்டும் வாதம் செய்யாமல் உலகத்திற்கே பாரம்பரியத்தையும் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் எடுத்து கூறக்கூடிய நமது தமிழ்நாட்டின் பெண்களை பற்றி மிகவும் அவதூறாக ஆபாசமாக அந்த நிகழ்ச்சியில் வாதம் செய்துள்ளார். அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது மிகவும் கேவலமான ஒரு நிலையை நாம் மனதில் வந்து செல்கிறது. veera talks என்ற ஒரு யூடியூப் சேனல் மூலமாக இது போன்ற பல ஆபாசமான நிகழ்ச்சிகள் அரங்கேறிக் கொண்டு வருகிறது. இந்த veera talks என்ற சேனலை உடனடியாக முடக்க வேண்டும். அது மட்டுமின்றி லூலு தேவ ஜமாலா என்ற பெண்மணியை உடனடியாக கைது செய்து தமிழக பெண்களின் மானத்தையும் மரியாதையையும் தமிழக காவல்துறையும் தமிழக முதல்வர் அவர்களும் உடனடியாக நமது பெண்களின் மானத்தை காக்க வேண்டும் என்று எங்கள் அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம். செட்டியார் குலதெய்வம் கற்புக்கரசி கண்ணகியின் வாழ்க்கை வரலாறும் அவர்களுடைய கற்பின் தன்மையையும் நமது முன்னாள் தமிழக முதல்வர் அவர்கள் படமாகவும் அவர்களுக்கு பூம்புகாரில் ஓர் அருங்காட்சியாகவும் அமைத்து அவர்களுடைய பெருமையை வெளிக்கொண்டு வந்துள்ளார். அந்த முதலமைச்சரின் ஆட்சி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு இது போன்ற அவல நிலையை உருவாக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனலையும் அந்த பெண்மணியையும் உடனடியாக கைது செய்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் மானத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் எங்கள் அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பாகவும் ஒட்டுமொத்த செட்டியார் சமூகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த யூடியூப் சேனல் பெயரிலும் பெண்மணி லூலு தேவஜமாலா அவர்கள் மீதும் பல மாவட்டங்களில் புகார்கள் அளித்துள்ளோம். இந்த புகார் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த செட்டியார்கள் சமூகத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். எங்கள் புகார் மீது தகுந்த நடவடிக்கை இல்லை என்றால் தமிழகம் முழுவதும் எங்கள் ஒட்டுமொத்த செட்டியார் அமைப்பின் சார்பாகவும் போராட்டத்தை கையில் எடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம். அனைத்து செட்டியார் அமைப்புகளும் ஒன்றிணைந்து எங்கள் கண்டனத்தை இந்த நேரத்தில் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.